இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடந்த நடக்கும் உண்மைகளை பற்றி பேசுகிறேன். நன்றாக நினைத்து பாருங்கள்.
சார், அப்படி போயிடுங்க. அப்படி அவர் முன்னாடி போட்ட, இருங்க, இருங்க, இருங்க.
ஒழிப்புக்காக தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி அவர்கள் தலைமையிலே இன்று நம்முடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு போளூர் நகர திராவிட கழக தலைவர் மா பழனி அவர்கள் தலைமை நடத்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தலைமை மா பழனி அவர்கள் வரவேற்புரை தோழர் பன்னீர்செல்வம் போளூர்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிடர் கழகத்தினுடைய இளைஞரணி, திராவிட மாணவர் கழகத்தின் சார்பிலே திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுடைய தலைமையிலே நீட்டை ஒழிப்போம், சமூக நீதி காப்போம் என்ற முழக்கத்தோடு நீட் தேர்வினுடைய கேட்டினை தமிழ்நாடு முழுவதும் விளக்குவதற்காகவும் நீட்டை ஒழிப்பதற்காகவும் சமூக நீதியை பாதுகாப்பதற்காகவும் தமிழ்நாட்டில் 5 முனைகளிலிருந்து எங்களுடைய பிரச்சார பெரும்பயணம் தொடங்கியது. புதுச்சேரி, தாராபுரம், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, சென்னை ஆகிய 5 பகுதிகளில் தொடங்கிய எங்களுடைய பிரச்சார பயணம் நேற்றைக்கு முதல் நாள் புதுச்சேரியிலே ஏறத்தாழ 181 கிலோமீட்டர்களை கடந்து விருதாச்சலத்தை அடைந்தோம். விருதாச்சலத்தில் நேற்றைக்கு காலை தொடங்கி ஏறக்குறைய 267 கிலோமீட்டர்கள் பயணித்து இரவு திண்டிவனத்தை அடைந்தோம். இன்றைக்கு காலை திண்டிவனத்திலே தொடங்கி தற்போது இன்றைய இரவு ஏறக்குறைய 200 கிலோமீட்டர்களை கடந்து திருவண்ணாமலையிலே பொதுக்கூட்டத்தில் நாங்கள் இன்றைய நாளை நிறைவு செய்ய இருக்கிறோம். இதே போல் நாளை, நாளை மறுநாள் என்று 5 நாட்கள் தொடர் பரப்புரை பயணத்தை மேற்கொண்டு வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி கல்விவள்ளல் காமராஜருடைய பிறந்தநாள் அன்றைக்கு நீட்டை ஒழிப்போம், சமூக நீதியை காப்போம் என்ற முழக்கத்தோடு திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் சேலத்திலே நிறைவு விழா பேருரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அது தொடர்பாக இன்றைக்கு இந்த போளூர் பகுதியிலே இந்த பிரச்சார பயணத்தை வரவேற்று இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஐயா பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் நகர பொறுப்பாளர் ஐயா பழனி அவர்கள் உள்ளிட்ட எங்களுடைய குழுவின் தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் தம்பி பிரபாகரன் அவர்களுக்கும் எங்கள் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா வேலு அவர்கள் உள்ளிட்ட எங்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய குழுவின் தோழர்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், மாற்று இயக்கத்தினுடைய தோழமை இயக்கத்தினுடைய தோழர்களுக்கும், ஆங்காங்கே நின்று செவிமடுக்கக்கூடிய போளூர் பகுதி வாழ் பொதுமக்களுக்கும் அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, நாங்கள் நேரத்தினுடைய நெருக்கடியில் இருக்கிறோம். இன்னும் நாங்கள் திருவண்ணாமலையை 8 மணிக்குள் அடைய வேண்டிய நெருக்கடி. தொடர்ந்து எங்களுடைய பயணம் 5 நாட்களாக தொடர்ந்து கொண்டிருப்பதால் தோழர்கள் எல்லோருமே மிகப்பெரிய சோர்வில் இருக்கிறார்கள். நீங்க கேட்கிற உங்களுக்கே மிகப்பெரிய மிரட்சியாக இருக்கும். எப்படி இளைஞர்களும் மாணவர்களும் பைக் ரேஸுக்காக சார சாரையாக வண்டியில போய் நம்ம பார்த்திருப்போம். ஆனா சமூக நீதியை பாதுகாப்பதற்காக ஒரு 20 இளைஞர்கள் தொடர்ந்து 5 நாட்களாக பயணம் செய்வது என்பது சாதாரண காரியம் கிடையாது. எங்களுடைய குரல் எல்லாமே பாதி போயிடுச்சு. காரணம், அத்தனை ஊர்களில் நாங்கள் பேசிக் கொண்டு வருகிறோம். எனவே எல்லா செய்திகளையும் 10 நிமிடத்திற்குள் சொல்ல முடியாது என்ற காரணத்தினால் எங்களுடைய திராவிடர் கழக தோழர்கள் உங்களிடையே பொதுமக்களிடம் ஒரு துண்டறிக்கையை வழங்குவார்கள். அந்த துண்டறிக்கையிலே இந்த நீட்டினுடைய ஆபத்தை பற்றியும், நீட் எவ்வளவு மோசமானது என்பதை பற்றியும், தமிழ்நாட்டுக்கு ஏன் நீட் தேவையில்லை என்று சொல்லுகிறோம் என்பதை பற்றிய துண்டறிக்கையை உங்களிடத்திலே கொடுப்பார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். ஆனால் நீட் என்பது நம்முடைய அடுத்த தலைமுறையின் மருத்துவ கனவை நாசமாக்கக்கூடிய இந்த கொலைகார நுழைவுத் தேர்வு தேவையில்லை என்பதற்கான காரணங்களை உள்ளடக்கிய ஒரு சிறு நூலை எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தொகுத்து 10 ரூபாய்க்கு விற்பனைக்கு கிடைக்கிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய தோழர்கள் அதனையும் பெற்றுக் கொள்ளலாம். அருமை தோழர்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, நீட்டை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடர்ந்து ஒரு மாத காலமாக நீட் எவ்வளவு பெரிய ஊழல் மோசடி என்பதை செய்தித்தாள்லையும் டிவிலையும் பார்த்திருப்பீங்க. அப்படி இவ்வளவு மோசமான ஒரு தேர்வை நான் நடத்தியே தீர்வேன் என்று ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிச பிஜேபி மோடி அரசு ஏன் இவ்வளவு துடிக்குது? என்ன காரணம்? என்ன காரணம்னு கேட்டா, 2000 ஆண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலே தாத்தா படிக்கல, பாட்டன் படிக்கல, தாத்தாவோட அப்பா படிக்கல, அப்பா படிக்கல, அம்மா படிக்கல. இன்றைக்கு முதல் தலைமுறையாக கிராமப்புறத்திலிருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் படித்து முன்னாடி வராங்க. அதிலும் 2017க்கு முன்னாடி வரை பல மாணவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து தான் உருவானார்கள். அதிலும் பாசிச ஒன்றிய பிஜேபி மோடி அரசு நீட் நுழைவுத் தேர்வை 2017 திரித்தார்கள். அருமை தோழர்களே, இங்க ஆட்டோ ஓட்டக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறீங்க, காய்கறி வித்துட்டு இருக்கீங்க, பழக்கடை வச்சிருக்கீங்க, டீ கடை வச்சிருக்கீங்க. இத்தனை பேரும் உழைக்கக்கூடிய மக்களை பெற்ற இந்த போளூரில் உங்களோட அதிகபட்ச ஆசை என்னவா இருக்கும்னா, நான் படிக்கல, என் பிள்ளை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. அப்ப உங்க பிள்ளைங்க குழந்தையில இருந்து நான் டாக்டர் ஆகணும், மருத்துவர் ஆகணும்னு ஆசையில் வளர்வார்கள். ஆனால் 2017க்கு பிறகு நம்ம பிள்ளைங்க மருத்துவம் அப்படின்னா பயப்படுது, டாக்டர் ஆகணும்னு சொல்றதுக்கு பயப்படுது. காரணம் என்ன? இந்த நீட் நுழைவுத் தேர்வு. 600க்கு 600 மதிப்பெண்ணே உங்க பிள்ளை எடுத்தாலும் டாக்டர் ஆக முடியாது என்ற கொலைகார தேர்வு தான் இந்த நீட் நுழைவுத் தேர்வு. உங்க குழந்தை இங்க போளூர்ல இருக்க அரசு பள்ளியில படிக்கும், இங்க திருவண்ணாமலையிலயோ அல்லது இங்க இருக்கக்கூடிய செய்யாறுலயோ ஆரணியிலையோ நம்ம பிள்ளை அரசு பள்ளியில படிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தை 600க்கு 600 மதிப்பெண் எடுத்து முழு மார்க் எடுத்துட்டு வந்து அப்பா நான் நல்ல மார்க் எடுத்திருக்கேன், நான் டாக்டர் ஆகணும் என்று இனிமேல் சொல்ல முடியாத நிலையை இந்த மோடி பாசிச பிஜேபி ஒன்றிய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. அருமை தோழர்களே, எதற்காக இந்த நீட் தேர்வுன்னு கேட்டா தகுதியும் திறமையும் வளர்க்கன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன். அரியலூர் அனிதா யாராவது மறக்க முடியுமா? 2017 நீட் நுழைவுத் தேர்வால் முதல் ஆளாக தமிழ்நாட்டிலே நம்முடைய அறிவு செல்வத்தை பறிகொடுத்தோம். 1200க்கு 1376 மார்க் வாங்கினாங்க அனிதா. யார் அனிதா? பெரிய பணக்கார வீட்டு பிள்ளையா? மிகப்பெரிய வாய்ப்பை பெற்ற பிள்ளையா? அவங்க அம்மாவை இழந்து 3 வயசுல அந்த குழந்தைக்கு அம்மா இறந்துட்டாங்க. தாயற்ற பிள்ளை அனிதா. அவங்க அப்பா மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளி. மிகப்பெரிய குடும்பத்தில் வறுமை. அந்த வறுமையை தாண்டி அவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி படிச்சு 1200க்கு 1176 மார்க் எடுத்த அனிதாவுக்கு பிஜேபியும் மோடியும் அன்றைக்கு இருந்த அடிமை அதிமுகவும் இந்த நீட் என்ற தேர்வின் பெயரால் உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அந்த குழந்தையை தற்கொலைக்கு தூண்டியது இந்த பாசிச பிஜேபி. அன்னைக்கு என்ன சொன்னாங்க? 1200 எடுத்த அனிதாவுக்கு 1176 எடுத்த அனிதாவுக்கு தகுதி இல்லையா? ஆனா இந்த வருஷம் குஜராத்தில் நடந்த நீட் நுழைவுத் தேர்வில் வெறும் 21 மார்க் இயற்பியல் பாடத்தில் ஒரு பொண்ணு வாங்கியிருக்காங்க. 21 மார்க்னா ஃபெயிலு. தியரி பேப்பர்ல எழுத்து தேர்வில் வெறும் 21 மதிப்பெண் எடுத்த ஒரு பொண்ணு நீட் தேர்வில் 715 மார்க். நினைச்சு பார்க்க முடியுதா? அப்ப அந்த பொண்ணுக்கு எப்படி தகுதி வந்துச்சு? தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்து எங்க புள்ள மருத்துவ சீட்டுக்கு போக முடியாது. ஆனா நீங்க லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் பணம் வச்சிருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள் வீட்டு பிள்ளைகள் வெறுமனே கோச்சிங் கிளாஸுக்கு போய் 5 லட்சம் 10 லட்சம் கட்டி படிச்சா அவர்கள் மருத்துவராக முடியும் என்பது எவ்வளவு பெரிய சமூக அநீதி, எவ்வளவு பெரிய மோசடி. இதையும் தாண்டி இந்த வருடம் நடந்த நீட் நுழைவுத் தேர்வுல இங்க ரோட்ல வச்சு கடையில காய்கறி வித்துட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி நீட் கேள்வித்தாளை தேசிய தேர்வு முகமை என்று சொல்லக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கூவி கூவி வித்திருக்காங்க. 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் ரூபாய் வரை அந்த கேள்வித்தாளை ஏலம் விட்டிருக்கிறார்கள். இது ஒரு தகுதியான தேர்வா? எவ்வளவு பெரிய ஊழலை மோசடியை மோடி அரசு செய்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? அருமை பெரியோர்களே, பெற்றோர்களே, ஏதோ நீட்டு வந்து டாக்டருக்கு தானே, என் பிள்ளைய நான் டாக்டர் படிக்க வைக்க மாட்டேன், இன்ஜினியர் படிக்க வச்சுக்கிறேன், இல்ல பிஏ இங்கிலீஷ் படிக்க வச்சுக்கிறேன்னா இனிமே அதுக்கும் வழி இல்லை. தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் 12வதுல உங்க பிள்ளை எவ்வளவு மார்க் எடுத்தாலும் சரி, போளூர்ல படிக்கிற உங்க பிள்ளை திருவண்ணாமலை அரசு கல்லூரிக்கு போகணும்னா கூட டெல்லியில இருந்து கேள்வித்தாள் அனுப்புவேன் என்று மோடி சொல்லுகிறார். அகில இந்திய நுழைவுத் தேர்வு எப்படி எழுத முடியும்? கஷ்டப்பட்டு தினக்கூலிகளாக, அன்றாடம் காய்ச்சிகளாக, நடுத்தர வர்க்க மக்களாக, உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மக்களுடைய பிள்ளைகள் அந்த அகில இந்திய நுழைவுத் தேர்வை எழுத முடியுமா? இத்தனையும் மனதில் வைத்துதான் எங்களுடைய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் நீட் என்பது தமிழ்நாட்டுக்கு கேடு, நீட் என்பது மருத்துவத்துறைக்கு கேடு, நீட் என்பது ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய சமூக அநீதி என்று சொல்லி இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அருமை பெரியோர்களே, பெற்றோர்களே, இளைஞர்களே, இப்போது நமக்கு கண் முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, மதங்களை கடந்து, அரசியலை கடந்து, விருப்பு வெறுப்புகளை கடந்து இந்தியாவிலேயே முதல் ஆளாக எங்கள் மாநிலத்துக்கு நீட் வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கை கொடுங்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு முறை அல்ல இரண்டு முறை நீட் எதிர்ப்பு மசோதாவை, நீட் விலக்கு மசோதாவை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தார். அந்த மசோதா இப்போது உள்துறை அமைச்சகத்தில் இருக்கிறது. அந்த உள்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய மசோதாவில் குடியரசுத் தலைவர் ஒரே ஒரு கையெழுத்திட்டால் தமிழ்நாட்டில் நீட் விலக்கு சாத்தியம். இப்பொழுது எங்களுடைய பயணம் என்பது, எங்களுடைய போராட்டம் என்பது, எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் வழிகாட்டுதல் என்பது, குடியரசுத் தலைவர் RSS கைப்பாவையாக இல்லாமல், பிஜேபியினுடைய கைப்பாவையாக இல்லாமல், யாருடைய கைப்பாவையாகவும் இல்லாமல் உடனடியாக தமிழ்நாட்டிற்கு நீட் விலக்கை தரக்கூடிய மசோதாவில் கையெழுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துதான் எங்களுடைய பயணம் நடைபெறுகிறது. எனவே பெற்றோர்களே, போளூர் பகுதி வாழ் பொதுமக்களே, அனைவரும் ஒருமித்த குரலில் குடியரசுத் தலைவர் உடனடியாக கையெழுத்திட்டு அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய, ஏழை எளிய மாணவர்களை சாகடிக்கக்கூடிய, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் வீட்டு பிள்ளைகளை மருத்துவர்களாகாமல் தடுக்கக்கூடிய, பணக்காரர்களுக்கும் கார்பரேட்டுகளுக்குமாக இருக்கக்கூடிய இந்த நீட் நுழைவுத் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களித்து உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கைக்கு வலு சேர்த்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.